वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 18வது திருநாமம் லக்ஷ்மிஹி என்பது. பாருங்க, தாயாருடைய முக்கியமான திருநாமம், அவளுக்கே அடையாளமாக இருக்கக்கூடிய திருநாமம் லக்ஷ்மி. அதுவே 18வது திருநாமமாக அமைந்துள்ளது. இப்போ இதை விளக்கும் விதமாக ஒரு சுவையான சரித்திரத்தை காண்போம். மகாலட்சுமி தாயார் இருக்காளே, அவ கட்டாட்சம்ங்கிறது ரொம்ப வசதி. இப்போ தாயார் ஒருத்தரை கட்டாட்சம் பண்றான்னு வச்சுக்கோங்க, தாயாருடைய அருட்பார்வையில ஒரு கோடியில ஒரு பங்கு அவர் மேல பட்டாலே அவர் ஒரு ஊருக்கு தலைவர், கிராம தலைவர், அந்த மாதிரி பதவிக்கு வந்துருவாராம். லக்ஷ்மி கட்டாட்சத்துல லட்சத்தில் ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டாலே அவர் பார்த்தா ஒரு குறுநில மன்னராகவே ஆயிடுவாராம். ஆயிரத்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டா அவர் பார்த்தா ஒரு பெரிய ராஜாவாவே ஆயிடுவாராம். அதே லக்ஷ்மி கட்டாட்சம் 100ல ஒரு பங்கு பட்டுதுன்னா அவர் பெரிய சக்கரவர்த்தி ஆயிடுவாராம். அதே லக்ஷ்மி கட்டாட்சம் 50ல ஒரு பங்கு பட்டுதுன்னா அவர் வந்து தேவலோகத்துக்கே தலைவன் இந்திரனாக ஆயிடுவாராம். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் 10ல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதுன்னா அவர் பிரம்மாங்கிற பதவியில போய் உட்காந்துருவாராம். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் மொத்தமாக ஒருத்தன் மேல பட்டுதுன்னா அவன் நாராயணனாகி பரமாத்மாவாகி மகாலட்சுமி பக்கத்திலேயே உட்காந்துருவான் அப்படின்னு அடியன் சொல்லல. ஸ்ரீ பராசர பட்டருடைய ஸ்லோகம். ஸ்ரீரங்கநாயகி தாயாருக்காக ஸ்ரீ குணரத்ன கோஷம் என்ற துதி பராசர பட்டர் செய்திருக்கிறார். அதுல சாதிக்கிறார், அபாங்கா பூயாம்சோ யதுபரி பரம் பிரம்ம ததபூத் அமீயத்ர த்வித்ரா சச சதமகாதிஸ்தததராத் அத ஸ்ரீராம்நாயஸ்ததுபயமுஷம் ஸ்துவாம் பிரணிஜகௌ பிரசஸ்தி சா ராஜ்ஞோ எதபி ச புரீகோஷ கதனம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, லக்ஷ்மியினுடைய கட்டாட்சம் தவணை முறையிலே இன்ஸ்டால்மெண்ட்ல பகுதி பகுதியா ஒருத்தர் மேல பட்டுதுன்னா அவள்லாம் எவ்வளவு பகுதி பட்டதோ அதற்கேற்ற மாதிரி ஒரு பதவியை அடைவார்கள். இந்த லக்ஷ்மியின் பார்வை முழுமையாக 100% விரிவடைந்து யார் ஒருவனை பார்க்கிறதோ அவன் பரமாத்மாங்கிற ஸ்தானத்தை பெற்று நாராயணன்னு பிராட்டி பக்கத்திலேயே உட்கார்ந்துருவாங்கிறார். இது வந்து ரசானுபவம். perumal எப்போதும் பிராட்டியோடு இருக்கிறார், பிராட்டி பெருமாளோடு இருக்கிறாள், அதெல்லாம் தனி. ஆனா ஒரு கவிநயம் பாருங்கள், பிராட்டியின் சம்பந்தம் இருந்தால்தான் பகவான் தெய்வமாக இருக்க முடியும். பிராட்டியின் தொடர்பு இல்லைன்னா அவனையே பரமாத்மான்னு சொல்ல முடியாது. அதனாலதான் வேதம் என்ன சொல்லித்துன்னா, ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதே. perumal ஆரம்பத்துல அதேவகான், தேவன் இல்லாம தான் இருந்தாராம்.
ஸ்ரத்தையா, ஸ்ரத்தான்னு பெயர் பெற்ற மகாலட்சுமி அவனோடு சேர்கிறாள். ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதே, அதுவரை அதேவனாய் இருந்தவன் இந்த பிராட்டி தன்னோடு சேருவதால் தான் அவன் தேவன் அந்த ஸ்தானம் பெறுகிறானாம். இது ரொம்ப ரசமாக வேதமே சொல்லக்கூடிய விஷயம். அதைத்தான் தமிழ்ல திருமிழிசை பிரானும் திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவுன்ட்டார். இந்த நாராயணன் பக்கத்துல மட்டும் திருங்கிற லக்ஷ்மி இல்லைன்னா அதுக்கப்புறம் அவனை வழிபட முடியாது. திருவோட யார் இருக்காரோ அவரை தான் வழிபட வேண்டும் என்று திருமழிசை பிரானும் தமிழ் பாசுரமாக அதை பாடியிருக்கார். அப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, அப்போ பெருமாளுக்கு எதனால் பெருமை, யாரால் பெருமைனா அவரோட தேவியான மகாலட்சுமியால் தான் பெருமை. லக்ஷ்மி சம்பந்தத்தால் தான் பெருமாளுக்கு பெருமை. அதனாலதான் பெருமாள் என்ன பண்ணாராம், இவளால் தான் நமக்கு பெருமைங்கிறத நல்லா ஸ்பஷ்டமா ஊருக்கு சொல்லிடுவோமே. இது சில பேர் என்ன பண்ணுவா, யாரால் முன்னேறணுங்கிறது கொஞ்சம் வெளியில தெரியாமையே இருந்தா நல்லதுன்னு நினைப்பா. பகவான் அப்படி நினைக்க மாட்டான். இவளால் தான் நமக்கு பெருமை, வேதமே சொல்லிடுத்து. ஏன்னா வேதம் தான் பிரமாணம். பகவானை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே கருவி வேதம், அதுவே சொல்லிடுத்து. அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், அதற்கு ஒரு அடையாளமாக அந்த பிராட்டியை தன்னுடைய திருமார்பிலே அமர்த்தி கொண்டார். நீ எப்போதும் என் திருமார்பில இரு, நீதான் எனக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனாலதான் இன்னைக்கும் இவர் பெருமாளா இல்லையாங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, அவர் திருமார்பில லக்ஷ்மி தேவி இருந்தார்னா எஸ் இவர் பெருமாள் தான் புரிஞ்சுக்கலாம். திருமார்பில லக்ஷ்மி இல்லைன்னா இவர் பெருமாள் அல்லர், வேறு யார் என்று நாம் அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணணும். இது வந்து சிற்பசாஸ்திர வல்லுநர்களும் அதான் சொல்றா. இந்த விக்கிரகங்கள்லாம் வடிக்கும் போது பெருமாளுடைய திருமேனி, பெருமாளுடைய விக்கிரகம்ங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு ஸ்ரீவத்சம் என்ற மரு, அது வந்து திருமார்பின் வலப்புறத்திலே இருக்கும். அதுல மகாலட்சுமி வீற்றிருப்பாள். அந்த லக்ஷ்மி இருந்தா தான் அவன் நாராயணன். திருமார்பிலே லக்ஷ்மி இல்லைன்னா அவன் நாராயணனாகவே கருதப்பட மாட்டான். அதை பராசர பட்டரும் ஸ்ரீ குணரத்ன கோஷத்திலே அழகாக தெரிவித்தார். என்னன்னா, வேதாந்தாஸ் தத்துவ சிந்தாம் முரபித் உரசி யத் பாத சின்ஹை ஸ்தரந்தி. இப்போ வேதாந்தத்துக்கு தான் பெரிய டியூட்டி. இப்போ பரம்பொருளை கண்டுபிடித்து நமக்கு சொல்லணும்னா இது நாம நம்ம புத்தியால கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ நம்முடைய அறிவை போட்டு கசக்கி பிழிஞ்சு நான் இறைவனை தெரிஞ்சுக்கிறேன்னு நாம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் நமக்கு அது சாத்தியம் இல்லை. இது வேதாந்தம் உபனிஷத்தால தான் முடியும். அப்போ உபனிஷத்து என்ன பண்ணித்தான், இவன் தான் பரம்பொருள்னு எப்படியாவது கண்டுபிடிக்கணும், எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு தேடத் தொடங்கித்தான். பொதுவாக நாம் ஒரு பொருளை தேடுகிறோம் என்றால் ஒரு காலடி சுவடை வைத்து தேடுவோம். ஏன்னா ஒருத்தரை தேடின்னு போறோம்னா கூட அவரோட காலடி சுவடுகள் எங்க வச்சிருக்கார், எந்த திசையில போயிருக்கார், ஃபுட் ஸ்டெப்ஸ், ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். இப்போ வேதம் என்ன பண்ணித்தான், பகவானை கண்டுபிடிக்கணும்னாலும் ஃபுட் பிரிண்ட்டை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். யாருடைய ஃபுட் பிரிண்ட்னா பகவானுடைய ஃபுட் பிரிண்ட் இல்லை, மகாலட்சுமியினுடைய திருவடி சுவடை வைத்து அவனை கண்டுபிடிக்க வேண்டும்னு முடிவெடுத்ததான். மகாலட்சுமியின் திருவடி சுவடுகளை வேதங்கள் பின்பற்றி கொண்டே போறது. அப்ப பாருங்க கதைய, லக்ஷ்மி முன்னாடி போயிட்டு இருக்கா, வேதாந்தம் எல்லாம் அவளை பின்பற்றி கொண்டே போகிறது. அந்த திருவடி சுவடுகள் எங்க போய் சேர்றதுன்னு பார்த்துதான்.
பார்த்தா ஜம்முன்னு பயணித்த மகாலட்சுமி தாயார் நாராயணன் திருமார்புல போய் ஏறி உட்கார்ந்துட்டு தன்னுடைய திருவடிகளையும் அந்த நாராயணன் திருமார்பிலேயே பதிக்கிறாள். கொஞ்சம் இதை கலைக்கண்ணோட யோசிச்சு பாருங்க. பெருமாளுடைய திருமார்பில ஏறி மகாலட்சுமி உட்கார்றான்னா அவளுடைய திருவடி ரேகைகள் எங்க பதியும்? பெருமாளுடைய திருமார்பில் தான் அவளோட திருவடி ரேகைகள் பதியும். அப்போ அவ ஃபுட் பிரிண்ட்ஸை தேடிண்டே வந்துதான் வேதம். பரம்பொருள் எங்கே இருக்கிறான், பரம்பொருள் எங்கே இருக்கிறான்னு மகாலட்சுமியின் திருவடிச்சோட ஃபாலோ பண்ணிட்டே வந்தது. அந்த திருவடிச்சுவடு எங்க போய் முடிஞ்சுதுன்னா கரெக்டா பெருமாளுடைய திருமார்புல லக்ஷ்மி தன் திருவடிகளை நன்னா பதிச்சு அங்க ஸ்பஷ்டமா உட்காந்தா அந்த இடத்துல திருவடிச்சுவடுகள் முடிஞ்சுது. இதுதான் பரம்பொருள்னு வேதங்கள் எழுதியிருத்தான். அதான் சொல்றார், வேதாந்தாக தத்துவ சிந்தாம் முரபித் உரசி, நாராயணனுடைய திருமார்பிலே யத் பாத சின்ஹை ஸ்தரந்தி, இந்த பிராட்டியினுடைய பாத சுவடுகள் அதை தேடின அந்த பாத சின்னம் எந்த திருமார்பில் இருக்கோ அவன் பரம்பொருள்னு முடிவு பண்ணிடுத்து. அதனாலதான் எந்த கோவில்ல வேணாலும் பெருமாளை சேவிச்சு பாருங்கோ, அவர் திருமார்பிலே லக்ஷ்மி நிச்சயம் இருப்பாள். லக்ஷ்மி இல்லாம வெறும் பெருமாள்னு இருக்க மாட்டார். ஒருவேளை நம்ம கண்ணுக்கு லக்ஷ்மி தெரியாம இருக்கலாம், சூக்ஷ்மமாக உள்ளே இருக்கலாமே ஒழிய லக்ஷ்மி இல்லாமல் பெருமாள் இருக்க மாட்டார். ஏன் மோகினி அலங்கார சேவை, இப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய நாள்லாம் ஸ்ரீரங்கத்துல பெருமாள் தாயார் திருக்கோலத்துக்கு மாறுவார். தாயார் திருக்கோலத்துக்கு பெருமாள் மாறினாலும் திருமார்புல தாயார் இருப்பா. அதனால இவர் தாயாரா மாறினதுக்காக தாயார் திருமார்பை விட்டு போக மாட்டா, திருமார்பில் தான் இருப்பாள். அப்போ பெருமாளுக்கே அவள் தான் அடையாளமாக இருக்கிறாள். லக்ஷ்மினா அடையாளம்னு அர்த்தம். ஆங்கிலத்துல சொல்லணும்னா ஹால்மார்க்குன்னு அர்த்தம். இவர்தான் நாராயணன் என்பதற்கு ஒரு தங்க நகைக்கு எப்படி எது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, 916 ஹால்மார்க்குங்கிறாங்க. அது போல பெருமாளுக்கு எது அந்த 916 ஹால்மார்க் அப்படின்னா திருமார்பிலே உள்ள பொன்மயமான பிராட்டி தான் பெருமாளுக்கு அடையாளம், ஹால்மார்க். அதனால வேதங்கள் பெருமாளை தேடின்னு வந்தது, லக்ஷ்மியின் திருவடிச்சோட ஃபாலோ பண்ணித்து அந்த திருவடிச்சோடெல்லாம் பெருமாள் திருவடியில் பதிந்து அங்கே போய் நிறைவு பெறுகின்றன. அப்ப அந்த திருவடிச்சுவடு எந்த மார்பில், யாருடைய மார்பில் நிறைவு பெறுகின்றனவோ அவன் தான் பரம்பொருள்னு டிக்ளேர் பண்ணிடுத்து. அதனால லக்ஷ்மி லக்ஷ்மிஹி என்று அழைக்கப்படுகிறாள். அவதான் பெருமாளுக்கு ஹால்மார்க். இதற்கான நிருக்தி விளக்கம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளியது. லக்ஷ்மீர் லக்ஷ்மிஹி கஸ்மாத் தத்துவம் பரம் ஹி லக்ஷயதி சாயத்து. பரதத்துவத்தை லக்ஷயத்தினா அடையாளம் காட்டுகிறாள். பரம்பொருளுக்கு அடையாளமாக இருந்து யார் பரம்பொருளை அடையாளம் காட்டுகிறாளோ அவளுக்கு லக்ஷ்மின்னு திருநாமம். பரம்பொருளுக்கு அடையாளமாக திருமார்பில் இருப்பவள் என்று பொருள். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருமலையிலே ஸ்ரீனிவாசன் திருமார்பில் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பாய் என்னும்படி அவன் திருமார்பை விட்டு பிரியாமல் இருக்கும் அந்த அலர்மேல் மங்கை தாயார், அவர்தானே அந்த ஸ்ரீனிவாசனுக்கே ஹால்மார்க். அந்த தாயாரை தியானித்துக் கொண்டு லக்ஷ்மியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் வாழ்க்கையில் நமக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும்படி, அதன்படி வாழ்க்கையில் நாம் முன்னேறும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.